2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பிரசாந்த் கிஷோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம்.
2026ஆம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு. A new year of a new political field. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
திரைத்துறையில் முன்னணி நடிகராக வலம் வந்த விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து விக்கிரவாண்டியில் பிரம்மாண்ட மாநாட்டை நடத்தியதுடன் கட்சியை விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்தி புதிய மாவட்ட செயலாளர்களை விஜய் நியமித்து வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் aadhav arjuna, ராஜ்மோகன் உள்ளிட்ட பலருக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டன. இதனிடையே அடுத்த ஆண்டு தமிழகத்திற்கு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் ஏற்கனவே உள்ள திமுக தலைமையிலான கூட்டணியில் மாற்றமில்லை என்று அதன் தலைவர்கள் கூறி வருகின்றனர். அதே சமயம் இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்கும் வகையில் அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தற்போது இருந்தே காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்தன. இதையடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக எந்த கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் அதிரடி அறிவிப்பு வெளியானது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும் என்றும், விஜய் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைப்போம் என்றும் தவெக தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜயுடன் பிரபல அரசியல் வியூக வகுப்பாளர் prashant kishor திடீரென சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தவெகவின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கும் aadhav arjuna ஏற்பாட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீலாங்கரையில் உள்ள விஜயின் இல்லத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி இதில் பங்கேற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐபேக் நிறுவனம் மூலம் பல்வேறு கட்சிகளுக்கு தேர்தல் வியூக பணிகளில் ஈடுபட்டு வந்தவர் prashant kishor. 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு இவரது நிறுவனம் எந்தவொரு கட்சிக்கும் தேர்தல் வியூக பணியில் ஈடுபடவில்லை. எனினும் விஜயை சந்திக்க prashant kishor ஆரம்பத்திலிருந்தே ஆர்வம் காட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டி மாநாடு நடப்பதற்கு முன்பே prashant kishor விஜயை சந்திக்க நேரம் கேட்டதாகவும், அப்போது இந்த சந்திப்பு நடைபெறாத நிலையில் தற்போது சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. prashant kishor தற்போது பீகாரில் தனியாக கட்சி தொடங்கி நடத்தி வருகிறார். இதனால் அவர் நேரடியாக தேர்தல் வியூக பணிகளில் ஈடுபடுவாரா என்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுந்துள்ளது.
அதேவேளையில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் வியூகம் அமைப்பதற்கான பணிகளில் மட்டும் பிரசாந்த் கிஷோர் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இது முதல் ஆலோசனை கூட்டமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இன்னும் 12 மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலுக்கான வியூகங்களை அமைக்கும் பணியில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. கட்சி தொடங்கியது முதல் விஜய் சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் இந்த தேர்தலை எதிர்கொள்வது குறித்து வியூகம் அமைப்பதற்கான தொடக்கமாக இந்த சந்திப்பு இருக்கும் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.